கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பகுதியில் போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ள போக்குவரத்து காவல்துறையினருக்கு வெயிலின் சூட்டை தணிக்கும் வகையில் தொப்பி, குளிர்கண்ணாடி, குளிர்பானம், தர்பூசணி பழம் ஆகியவை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விருதாச்சலம் கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜ் கலந்து கொண்டு போக்குவரத்து காவல்துறையினருக்கு தொப்பி, குளிர்பானம் வழங்கினார். மதுரை மாவட்டம் இடையப்பட்டி அருகில் உள்ள தச்சனேந்தல் கிராமத்தில் ஃபீஸ் ஃபவுண்டேஷனின் புதிய வீட்டுமனை திட்ட துவக்க விழா நடைபெற்றது. சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஷபா மற்றும் ஃபீஸ் குழுமம் நிறுவனர் முகமது ஃபாரூக் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக இசாலானி ஊராட்சி மன்ற தலைவர் மீனாட்சி பூமிநாதன் கலந்து கொண்டு புதிய திட்டத்தினை துவக்கி வைத்தார். தொடர்ந்து பதிவு செய்த வாடிக்கையாளர்களுக்கு வீட்டுமனை பட்டாக்களும் இந்நிறுவனத்தில் இணைந்து சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் நிறுவனத்தின் ஊழியர்கள், பொதுமக்கள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் வந்து கோர்ட்டில் அதிகமாக பார்க்கும்போது அதிகமான பெண்கள் வந்து வரதட்சணை கொடுமையாலும் அதிகமாக பாதிக்கப்பட்டு டைவர்ஸ் கேட்டு வந்திருக்கும் போது நம்ம ஏதாவது பெண்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்யணுங்கிற அடிப்படையிலையும் ஏழை எளிய மக்கள் வாழ்க்கையில் முன்னேறுங்கிற அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் பீஸ் நிக்கா மேட்ரிமோனிங்கிற ஒரு நிறுவனம் ஆரம்பித்தோம். அதன் மூலியமாக இன்று ஏறக்குறைய ஏறக்குறைய பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு பதினோராயிரம் நிக்காகள் வரதட்சணை முடிக்கப்பட்டிருக்கு. தமிழகம் முழுவதும் பதினோராயிரம் நிக்காகள் திருமணங்கள் வரதட்சணை முடிக்கப்பட்டிருக்கு. அது ஒன்று. இரண்டாவது, இந்த பீஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனம் ஆரம்பிக்க நோக்கமே என்னன்னா, யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் வந்து சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் வாழ்கிறாங்களோ, ஏன் அப்படின்னா நாங்கள் மேட்ரிமோனி நடத்தும் போது பார்த்தோம், அதில் சொந்த வீடு இல்லை அப்படின்னா அந்த மணமகனை யாரும் எந்த பெண் வீட்டு தே தேர்ந்தெடுப்பு கிடையாது. அப்போ அவங்களுக்கு என்ன தேவைப்படுது? சொந்த இடம் ஏதாவது தேவைப்படுது. அப்போ அவங்களுக்கு என்ன செய்யலாம்? நாங்கள் நிறுவனம் ஆரம்பிக்கும் போது இன்ஷா அல்லாஹ் ஒரு ப்ராஜெக்ட் செய்கிறோம் அப்படின்னா அந்த ப்ராஜெக்டில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தவணை முறை. எப்படி பா ஒரு ஒரு லேண்டு உதாரணத்துக்கு ஒரு மூணு லட்ச ரூபா அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபா வாங்கிட்டு சொத்தை பதிஞ்சு கொடுத்துருவோம். பேலன்ஸ் அந்த ஒன்றரை லட்சம் பணத்தை ஒரு ஒரு டூ இயர்ஸ் டைம் கொடுக்குறோம். வட்டி விலையேற்றம் இல்லாமல் மாதம் மாதம் ஏழை எளிய மக்கள் அவங்களால என்ன முடியுமோ அந்த பணத்தை கட்டுறாங்க. அதனால என்ன இருப்புனா ரெண்டு வருஷம் கழிச்சு இஎம்ஐ கட்டி முடிச்ச பிறகு அந்த இடத்துல சொந்த வீடு கட்டுறாங்க. அதே போல் வந்து ஒரு பக்கத்து இந்த சர்வீஸ் நடக்குது, ஒரு பக்கத்து அந்த ஏழை எளிய மக்கள் வாழ்க்கையில் நிக்கா நடக்கிறதுனால ஒரு சொந்த வீடுங்கிற இடமும் இடமும் கொடுக்குறோம், வீடும் கொடுக்குறோம், அவங்க வாழ்க்கையில் நிக்காகங்கிற பெரிய விஷயத்தை முடிச்சு வைக்கிறோம். இது போக நம்ம நிறுவனம் இந்த ரியல் எஸ்டேட்டுங்கிற இந்த கான்செப்டில் வரக்கூடிய லாபத்தில் எடுத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் நம்ம வருஷ வருஷம் என்ன செய்கிறோம்னா ரமலான் கா ரமலானு, கிறிஸ்துமஸ், தீபாவளி காலங்களில் ஏழை எளிய மக்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அரிசி, மளிகை பொருள், கணவனை இழந்த பெண்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கு நிதி நிதி உதவி தான் செஞ்சு கொடுத்துருக்கோம்.
தேனி மாவட்டம் சின்னமனூர் பகுதியில் வேலு நாச்சியார் சிலம்ப கலை பயிற்சி கூடம் இயங்கி வருகிறது. இங்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சிலம்பம் சுற்றி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த மூன்றாம் தேதி ஸ்ரீலங்காவில் நடைபெற்ற சிலம்ப போட்டிக்காக வேலு நாச்சியார் சிலம்ப பயிற்சி கூடத்தில் இருந்து பத்து பேர் தேர்வு செய்யப்பட்டு போட்டிக்கு சென்றனர். அங்கு ஆறு நாடுகளுக்கிடையே நடைபெற்ற போட்டியில் சின்னமனூரில் இருந்து சென்ற பத்து நபர்களும் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்கள் இன்று சின்னமனூர் வந்ததும் அவர்களுக்கு மேள தாளங்கள் முழங்க வான வேடிக்கையுடன் மாலை மரியாதையுடனும் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
நமது தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்கும் விதமாக பத்து குழந்தைகள் நம் டீம் சார்பாக இறக்கியுள்ளோம். பத்து பேருமே தங்க மெடல் வாங்கி தங்க மெடல் வாங்கி நம்ம இந்தியாவுக்கும் தமிழகத்திற்கும் மற்றும் நம் தேனி மாவட்டத்திற்கும் செப்பேடு புகழ்பெற்ற சின்னமனூர் சிவகாமி அம்மனை முன்னிட்டு சின்னமனூருக்கும் எங்களது சிலம்ப கலைக்கூடம் வீரமங்கை வேலு நாச்சியார் சிலம்ப கலைக்கூடத்திற்கும் பெருமை சேர்த்து பெருமை சேர்த்துள்ளார்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே உள்ள முள்வாடி கிராமம் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்தவர் ஆனந்தன். இவர் தொடர் மின்வெட்டு போன்ற பிரச்சினை காரணமாக நிலத்தில் இருந்த பணிகளை முடித்துவிட்டு நேற்றிரவு சுமார் எட்டு மணியளவில் பள்ளமுள்வாடி சாலையின் ஓரமாக வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அடையாளம் தெரியாத வாகன மோதி விபத்தில் பலத்த காயமடைந்தார். இதனை பார்த்த அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் அவரை மீட்டு கலவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற நிலையில் அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அவரது மனைவி தேவி கொடுத்த புகாரின் பேரில் கலவை காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து அடையாளம் தெரியாத வாகனம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த வல்லம் கூட்டு சாலையில் வல்லம் ஒன்றிய பெருந்தலைவர் அமுதா ரவிக்குமார் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதனை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் உள்ளிட்டவற்றை வழங்கினார். சென்னை புழல் சிறையில் விசாரணை, தண்டனை, மகளிர் என மூன்று பிரிவுகளிலும் ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ஆறு கைதிகள் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுத விண்ணப்பித்திருந்த நிலையில் ஒருவர் தேர்வு எழுதாமல் முப்பத்து ஐந்து பேர் மட்டுமே தேர்வுகளை எதிர்கொண்டனர். இந்நிலையில் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் புழல் தண்டனை சிறையில் தேர்வு எழுதிய இருபத்தி ஆறு ஆண் கைதிகளில் இருபத்தி நான்கு பேரும், புழல் விசாரணை சிறையில் தேர்வெழுதிய ஆறு ஐந்து கைதிகளும், புழல் மகளிர் சிறையில் தேர்வெழுதிய மூன்று பெண்களில் இரண்டு பெண் கைதிகள் என முப்பத்து இரண்டு பேர் தேர்ச்சி பெற்றனர். சிறைச்சாலையில் தேர்வு எழுதி வெற்றி பெற்ற கைதிகளுக்கு சிறை அதிகாரிகள் பாராட்டு தெரிவித்தனர்.
மகாராஷ்டிரா மாநிலம் தானே பகுதியில் செயல்பட்டு வரும் ராம் சேது திறந்த நீர் நீச்சல் அறக்கட்டளையை பதினிரண்டு நீச்சல் வீராங்கனைகள் இரண்டு குழுக்களாக பிரிந்து இலங்கை தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடி வரை உள்ள பாக்லஜ சந்தி கடற்பரப்பினை நீந்தி கடப்பதற்காக இந்திய வெளியுறவுத்துறை, இலங்கை தூதரகம் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திற்கு அனுமதி கோரியிருந்தனர். இதனையடுத்து இந்திய இலங்கை இருநாட்டு அனுமதியும் கிடைத்த நிலையில் வெள்ளிக்கிழமை பிற்பகல் ராமேஸ்வரம் மீன்பிடி இறங்குதளத்தில் இருந்து இரண்டு படகுகளில் தங்கள் நீச்சல் பயிற்சியாளர் தலைமையில் மீனவர்கள் உள்ளிட்ட இருபது பேர் கொண்ட குழுவினர் இலங்கை தலைமன்னார் சென்றனர். பின்னர் தலைமன்னாரில் இருந்து சனிக்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு கடலில் குதித்து தொடர் ஓட்ட முறையில் நீந்த தொடங்கி பன்னிரண்டு பேரும் பத்து மணி நேரம் இருபது நிமிடங்களில் தனுஷ்கோடி அரிச்சல் முனை பகுதியை வந்தடைந்தனர். இவர்களை சுங்கத்துறை மரைன் போலீசார் சுற்றுலா பயணிகள் அரிச்சல் முனையில் வரவேற்றனர். மதிமுகவின் முப்பத்தி ஓராவது ஆண்டு விழாவையொட்டி திருப்பூர் காந்திநகர் பகுதியில் மாவட்ட அலுவலகத்தில் கட்சியின் கொடியேற்றப்பட்டு நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட செயலாளர் நாகராஜ், திமுகவும் மதிமுகவும் நல்ல நட்புறவோடு உள்ள நிலையில் அதனை சீர்குலைக்கும் வகையில் மதிமுகவின் முன்னாள் அவைத் தலைவர் துரைசாமி பேசி வருவதாக குற்றம் சாட்டினார். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே பட்டிவீரன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி மகேஸ்வரன் மகள் தன்யஸ்ரீ தனியார் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தார். இந்நிலையில் மாணவி தன்யஸ்ரீ இன்று வெளியான பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவில் ஐநூற்று தொன்னூற்று நான்கு மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இவருக்கு பள்ளி தலைமை ஆசிரியர், வகுப்பு ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்கள் பாராட்டி கேடயம் வழங்கினர். மாவட்ட அளவில் முதலிடம் பெற்ற மாணவிக்கு பெற்றோர்கள் இனிப்புகள் வழங்கி பாராட்டினர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள பள்ளத்தூர் பேரூராட்சியில் சாலைகளில் நூற்றுக்கணக்கான ஆடு மாடுகள் சுற்றித் திரிகிறது. கோடை வெப்பம் அதிகளவில் வீசி வருவதால் தண்ணீர் கிடைக்காமல் கால்நடைகள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளன. இதனை பார்த்த பள்ளத்தூர் பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் இருபத்தைந்து சிமெண்ட் தொட்டிகளை வாங்கி ஆங்காங்கே ஆடு மாடுகள் சுற்றித் திரியும் சாலை ஓரங்களில் தண்ணீர் ஊற்றி வைத்துள்ளனர். இதனால் ஆடு மாடுகள் அந்த தொட்டியில் தண்ணீர் அருந்தி செல்கின்றன. சமூக ஆர்வலர்களின் இந்த செயலை அனைவரும் பாராட்டினர். புதுச்சேரியில் இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. இதில் பேராசிரியர்களான மதன்ராஜ், தீபா தம்பதியினரின் மகள் ஸ்ரேயா ஐநூற்று தொன்னூற்றி ஏழு மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இவருக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாணவி ஸ்ரேயா, நடனம் மற்றும் பள்ளி அளவில் நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்றதுடன் படிக்கும் நேரங்களில் ஆர்வமுடன் படித்தால் முதலிடம் பிடித்ததாக தெரிவித்தார்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து I would like to thank the Almighty. So சாமி அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா, அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லைன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்காது. Plus my teachers and sister, நான் வந்து அவங்க எனக்கு அட்மிஷன் தந்து என் மேலே நம்பிக்கை வச்சு லெவன்த்தில் அட்மிஷன் தந்தாங்க. ஸோ அதனால தான் நான் அவங்க நம்பிக்கையை வந்து விட்டுறக்கூடாதுன்னு தான் நான் கஷ்டப்பட்டு படித்தேன். நான் படிப்பு தவிர நான் மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர்லேயும் இல்லை, நான் ஒரு டான்ஸர், ஸோ பரதநாட்டியம் டான்ஸர். அதில் மார்ச் பாஸ்ட், இந்த இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டே எல்லா மார்ச் பாஸ்ட்லேயும் இருந்தேன். படிப்பையும் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நான் பண்ணேன். ஸோ நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இந்த ஸ்கூலுக்கு. So I'm very very happy. Thank you so much.
Theni மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள குள்ளபுரம் பகுதியில் நேற்று மாலை பலத்த சூறாவளி காற்றுடன் சாரல் மழை பெய்தது. இந்த சூறாவளி காற்றால் குள்ளப்புரம், சங்கமூர்த்திப்பட்டி, ஒத்தவீடு உள்ளிட்ட பகுதிகளில் நடவு செய்யப்பட்டிருந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள், பப்பாளி மரங்கள், முருங்கை மரங்கள் மற்றும் தென்னை மரங்கள் வேரோடு சாய்ந்தன. இதனால் சுமார் இருபது லட்சம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்த விவசாயிகள் தமிழக அரசு இதனை கணக்கீடு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
நேற்று ஒரு பெரிய காற்று மழை ரெண்டும் சேர்ந்து வந்ததுனால குள்ளப்புறம் பகுதியில் தென்னை, வாழை, பப்பாளி, முருங்கை அனைத்தும் பெரிய அளவுக்கு விவசாயிகளுக்கு சேதாரத்தை உருவாகியிருக்கு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகளும் ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபா வரைக்குமான சேதாரத்தை குள்ளப்புறத்தில் உருவாக்கியிருக்கு. அது பக்கத்தில் இருக்க சங்கரமூர்த்தி வெட்டி இந்த பகுதிகளிலேயே அந்த காற்றினுடைய தாக்கம் பெரிய அளவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஆகவே உடனடியாக தமிழக அரசு விவசாயிகளை பாதுகாக்கணும்னா இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் கொடுக்கணும். நிவாரணம் கொடுக்குற வகையில தான் விவசாயிகளை பாதுகாக்க முடியும். உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் இந்திய அரசியலமைப்பின் தந்தை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்து மூன்றாவது பிறந்தநாள் விழா வழக்கறிஞர்கள் சங்க நூலக அரங்கில் கொண்டாடப்பட்டது. இதில் பங்கேற்ற வழக்கறிஞர்கள் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக மும்முனை மின்சாரம் வழங்கப்படவில்லை என்று விவசாயிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதனால் விவசாய பணிகள் முடங்கியுள்ளதாகவும் மின்சார மோட்டார்களை பயன்படுத்தி நிலத்தடி நீரின் மூலம் விவசாய பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் வேதனை தெரிவித்தனர். மேலும் மும்முனை மின்சாரத்தை முறையாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தலையில் மின் மோட்டார் பைப்புகளுடன் வந்து விவசாயிகள் நூதன முறையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாவட்ட செயலாளர் விமலநாதன் தலைமையில் விவசாயிகள் கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு தமிழர் மின்சார வாரிய செயற்பொறியாளர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் உத்தரவுப்படி திமுகவினர் ஆங்காங்கே நீர்மோர் பந்தல் திறந்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக அவனியாபுரம் பேருந்து நிலையத்தில் தொன்னூற்று இரண்டாவது மாமன்ற உறுப்பினர் கருப்பசாமி தலைமையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு மோர், சர்பத், தர்பூசணி ஆகியவை வழங்கப்பட்டது.